Hello friends, twelfth standard Tamil public எக்ஸாமில் நீங்கள் அட்டன் பண்ண வேண்டிய மூணு six mark question, question number நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, இது மூணும் அட்டன் பண்ணுறதுக்கு எந்தெந்த நெடுவினாக்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வீடியோ ஃபுல் வீடியோ நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். அதுபோக என்கிட்ட இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் இருக்கக்கூடிய மெட்டீரியல் ஒன் ஃபிஃப்டி பே பண்ணி இந்த eight zero seven two zero two one nine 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 அப்படிங்கிற நமக்கு ஒன் ஃபிஃப்டி ஜிபே பண்ணி மெட்டீரியல் வாங்கினவங்க இருக்கிறீங்க. அவங்களும் இதையும் சார்ட் அவுட் பண்ணி கொடுத்தா எக்ஸாமில் என்னால் அட்டன் பண்ண வேண்டிய மூணு சிக்ஸ் மார்க் அட்டன் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக எந்தெந்த கேள்விகள் படிச்சிருக்கணுங்கிறது நான் சொல்லிடுறேன். நீங்கள் செய்யுளில் நாற்பத்தி நாலாம் நம்பர் கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கு திருக்குறளில் இருக்கக்கூடிய செய்நன்றி அறிதலே அறம் என்பதை வாயுறை வாழ்த்தின் துணை கொண்டு நிறுவுக, இந்த ஒரு நெடுவினா படிச்சிருக்கணும். அதே மூணாவது யூனிட்ல சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும் இக்கூற்றை முப்பால் வழி எடுத்துரைக்க, இந்த ஒரு நெடுவினா படிச்சிருக்கணும். அடுத்து மூணாவது அறிவுடைமை வாழ்வின் உயர்விற்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவம் வழி நின்று நிறுவுக, இந்த ஒரு நெடுவினா படிச்சிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் நிறுவுக, இந்த ஒரு நெடுவினா படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ண வேண்டிய ஒரு சிக்ஸ் மார்க் கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். நாற்பத்தி நாலு கான்ஃபிடென்ட்டாக சென் பர்சன்டேஜ் அட்டன் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னம்னா நாற்பத்தி அஞ்சு உரைநடையில் நீங்கள் படிச்சிருக்க வேண்டியது கவிதையின் நடையை கட்டமைக்கும் அழகியல் கூறுகளை எடுத்துக்காட்டி விளக்குக, இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய நெடுவினா படிச்சிருக்கணும். எப்படி எழுதுனா உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்குமோ அந்த பேட்டர்னில் தான் உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால சென் பர்சன்டேஜ் ஆறு மார்க் முழுசாக கிடைக்கும். அடுத்து இயல் மூணுல இருக்கக்கூடிய குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்தே மனித சமூகம் என்ற பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகிறது, எவ்வாறு விளக்குக, இந்த ஒரு நெடுவினா படிச்சிருக்கணும். அடுத்து மூணாவது பண்டைய கால கல்வி முறையில் ஆசிரியர் மாணவர்களுக்கிடையே நிகழ்ந்த கற்றல் கற்பித்தல் முறைகளை தொகுத்து எழுதுக. ஆசிரியர் மன்றம், முறைவைப்பு, மையாடல், ஏடெழுதும் வழக்கம், மனனப்பயிற்சி, ஆசிரியர் மாணாக்கர்களை, இந்த நாலு தலைப்புகள் கொடுத்து ஒரு தடவை பப்ளிக்லேயே கேட்டிருந்தாங்க. அதனால இதன்படி எழுதுனீங்க அப்படின்னம்னா எக்ஸாமில் ஃபுல் மார்க் கிடைக்கும். அடுத்து நிர்வாக மேலாண்மை குறித்து வே இறை என்ப கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக, இயல் எட்டில் இருக்கக்கூடிய நெடுவினா. இந்த நாளும் படிச்சிருந்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி அஞ்சு அட்டன் பண்ண முடியும். அடுத்து கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஆறில் நீங்கள் ஒரு துணைப்பாட நெடுவினா அட்டன் பண்ணுறதுக்கு பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழிப்பற்று சமூகப்பற்று, இந்த ஒரு நெடுவினா படிச்சுக்கோங்க. உரிமை தாகம் கதையில் சகோதரர் இருவரும் ஒன்றிணையாமல் இருந்திருந்தால் கதையை தொடர்ந்து எழுதி முடிக்க, இந்த ஒரு நெடுவினா படிச்சுக்கோங்க. மகாநடிகரை கண்ட பாலச்சந்தரின் மன ஓட்டத்தை நயத்துடன் எழுதுக, இந்த ஒரு நெடுவினா படிச்சுக்கோங்க. இந்த மகாநடிகரை கண்ட பாலச்சந்தரின் மன ஓட்டம், இன்னொன்று புகழூர் கல்வெட்டு, இந்த ரெண்டுல ஒன்று சென் பர்சன்டேஜ் இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம்ல நீங்க எதிர்பார்க்கலாம். சங்ககால வரலாற்றை அறிந்து கொள்ள உத அறிந்து கொள்ள புகழூர் கல்வெட்டு எவ்வகையில் துணை வருகிறது விளக்குக, இந்த ரெண்டு. இல்லை நீங்கள் நாலு தான் படிச்சிருக்கீங்க, எனக்கு இன்னொன்று அடிஷனலாக சொல்லுங்கன்னு அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னம்னா இந்த ரெண்டுக்கு ஆப்ஷன் நான் கொடுத்துருக்க நாலில் ஒன்று. இதுக்கு ஆப்ஷனில் உங்களுக்கு இயல் ஒன்று ரெண்டில் இருக்கக்கூடிய முதல் கல் அப்படிங்கிற உத்தம சோழன் கதையில் இருக்கக்கூடிய மருதனின் பண்பு நலன்களை விளக்குக, அது ஒன்று தேவை. ஆனால் நான் கொடுத்துருக்க நாளை படிச்சிருந்தீங்க அப்படின்னம்னா டென் பர்சன்டேஜ் உங்களால் நாற்பத்தி ஆறாவது கேள்வி உங்களால் அட்டன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வீடியோ இம்பார்ட்டன்ட் மனப்பாட பாடல் நான் அப்டேட் பண்ணிடுவேன். சேனலுக்கு புதுசுனா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. இல்லை கொஸ்டின் வித் ஆன்சர் மெ மெட்டீரியலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னம்னா eight zero seven two zero two one nine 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 அப்படிங்கிற நம்பருக்கு ஜிபே பண்ணி மெட்டீரியல் வாங்கிக்கலாம். Thank you.